ஆழ்ந்த தியானத்தோடு, அமைதியோடு, பொறுமையோடு இருக்கின்ற இடத்திலேயே நின்று இறைவனை தரிசிக்கின்ற பொழுது அனைவருக்கும் உங்களுடைய
பலனை அடையக்கூடிய நேரம் பலகாலேது வக்கரதகான். அதனால அற்புதமான ஒரு பெருவிழாவாக இந்த விழாவை ஏற்பாடு செய்து மறைஞாய சாத்தியக்கூடிய நேரம். கோயில்ல மணி கட்டி இருக்கிறோம், அதுக்கு நான்கு இருக்கு, அதுக்கு சத்தம் கேட்கறது. கைலாயத்துல ஒரு மணி இருக்கு. கைலாசத்துல சிவபெருமான் உரையக்கூடிய இடத்துல ஒரு மணி இருக்கு. அதுக்கு
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம. பவாய நம.
பவாய நம ஹராய நம.
பவாய நம ஹராய நம.
சிவ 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 சிவாய நம.
சிவ சிவ சிவ
பவ பவ பவாய நம.
பவ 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 பவாய நம.
ஹர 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 ஹராய நம.
ஹர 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 ஹராய நம.
சிவ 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 சிவாய
நம.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய
பவ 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 பவாய நம.
பவ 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 பவாய நம.
ஹர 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 ஹராய நம.
ஹர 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 ஹராய நம.
சிவாய நம. சிவ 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 சிவாய நம. பவ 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 பவாய நம. ஹர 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 ஹராய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவு இல்லாது உயிர்கள் வாழ்க நான் மேன்மைகள்
சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க. குறைவு இல்லாத உயிர்கள் வாழ்க.
மேன்மைகள் சைவ நீதி விளங்குக
சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். அப்படியே இறைவனுடைய பெருங்கருணையினால் யாகசாலையிலிருந்து நிறைவாக தீபாராதனை செய்து யாத்திரை யாகசாலையிலிருந்து சுவாமி அம்பாள் அக்னியை வலம் பெறுதல் என்று சொல்லக்கூடிய வகையில எம்பெருமான் புறப்பட்டு நேர மேற்கு நோக்கி வந்து வடக்கு திரும்பி கீழ் திசையிலே பயணித்து தென் திசையின் வாயிலாக ஆலயத்தை வலம் வந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். நந்தியம் பெருமானத்திலே தீபாராதனை செய்து வாழலாவி கோபுரத்திலே மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கின போலினும் மூசு வண்டுரை பொய்கையும் போன்றதே ஈசன் என்ற இடையடை நடனை. அற்புதமான ஒரு கிளைமேட் அப்படிம்பா இல்லையா? அற்புதமான ஒரு சூழல். எப்படி ஞானசம்பந்த பெருமானுக்கு நடந்தா கால் சுடும்னு முத்து பல்லக்கு அனுப்பினார். வெண்குடையை கொடுத்தார். தனக்குரிய வெண்குடையை சுவாமி கொடுத்தார். ஞானசம்பந்தர் குழந்தை 2.5 வயது, அவன் நடந்து வரனே கால் சுடுமேன்னு சொல்லிட்டு தன்னுடைய முத்து பல்லக்கையும் முத்து சிவிகையையும் தன்னுடைய வெண்குடையையும் கொடுத்து அனுப்பினார். அது மாதிரி நீங்க எல்லாம் கட்டப்படக்கூடாது, நாமெல்லாம் கட்டப்படக்கூடாதுன்னு சாமி நினைக்கிறார். அற்புதமான வெயில் மறைந்து இன்னைக்கு 11 மணிக்கு கும்பாபிஷேகம் எப்படி வெயில் தகிக்குமோ என்ற இந்த மனத்தை மாற்றி அந்த எம்பெருமான் எப்படி அப்பர் பெருமானை சுண்ணாம்பு காலாவில வச்சப்ப அவருக்கு குளுமை நிலைவேதோ அதுபோல குளுமையிலே நாம் எல்லாம் திளைத்திருக்கிறோம். எல்லோரும் செந்தில் சார் சொன்ன மாதிரி பொறுமையாக மட்டும் இருப்பவையானால் எல்லாவற்றையும் தரிசிக்கலாம், எல்லா வழிபாட்டு பங்கு பெறலாம், அன்னதானத்தை பங்கு பெறலாம் என்பதை சொல்லி அற்புதமான ஒரு பெரிய வாய்ப்பு ஆணித்தரமாக சொல்லி இந்த நாள் எல்லா நாட்களிலும் தொடர வேண்டும் என்பதாக இறைவனை பிரார்த்தித்து நிறைவாக மங்கள மகா தீபாராதனை வழிபாடுகளை தொடர்வோமாக.
மலையவனே போற்றி போற்றி.
ஓம் சர்வம் சர்வ சர்வமேவ தேவாப்னோதி சர்வம் ஜெயதி.
சர்வம் ஜெயதி.
நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமஹ. சுவாமி அட்டை கொடை மெதுவாக வார்த்தையை எழுந்துட்டு வந்துடலாம். மல்லாரி ஆரம்பிச்சிடலாம். கொடையெல்லாம் யாகசாலைக்கு முன்னாடி எடுத்துருவாங்க. கொடைகளை எல்லாம் யாகசாலைக்கு முன்னாடி எடுத்துருவாங்க. வார்த்தையை எழுந்துட்டு வந்து மல்லாரி இசை அற்புதமான வேதமூர்த்தி அவர்களுடைய குழுவினருடைய வல்லாறு இசை முழங்க, வல்லாறு இசை முழங்க கணங்கள் புறப்படுகிறது.
கடங்கள் வருவதற்கு வழிவிட்டு வெளியிலே வாருங்கள். உங்களுக்கு எங்க நின்னா கலசம் தெரிகிறதோ அங்க வந்து நின்னுங்க, வெளியில வாங்க. எந்த இடத்துல நிற்கிறியோ அந்த இடத்துல உங்கள் மேல் தீர்த்தம் தெளிக்கப்படும். அதற்கான ஏற்பாடை நிர்வாகத்திலே செய்திருக்கிறார்கள். தயை கூர்ந்து எல்லாரும் வந்து கலசம் தெரிகிற இடத்துல தெற்கு பாகம், மேற்கு பாகம், வடக்கு பாகம் எங்கென்னாலும் நின்று அற்புதமாக இந்த குடமுழுக்கு காண வேண்டும் என்று திருக்கோவில் நிர்வாகம் உபயதாரர்கள் சார்பாக கிராமவாசிகளின் சார்பாக பணிவோடு வேண்டுகிறோம்.
தாய்மார்களே, கிராமவாசிகளே, பொதுமக்களே, சிவனேச செல்வர்களே, நடைபெற இருக்கிற நமது அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்பாள் சமேத பிரம்ம வருக என வரவேற்று மகிழ்கிறோம்.
கொடை எடுத்துட்டு வாங்க, கொடை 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 எடுத்துட்டு வாங்க. 3 யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பாடு செய்ய ஆயத்தமாக இருக்கின்ற நிலையில் குடங்கள் குடங்கள் குடை வந்து 3 குடம் வேணும்.
ஹலோ அண்ணா, இது கொஞ்சம் சவுண்ட் வைங்க. ஹலோ ஹலோ அண்ணா, சவுண்ட் வைங்க, பேசணும்ல. ஹலோ அண்ணா, கொஞ்சம் வழிவிட்டு இல்லைங்கம்மா. கிடம் புறப்பாடு கிராமவாசிகளின் சார்பாக கலசம் வருவதற்கு இடையூறு இல்லாமல் வருவது போல ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தீர்த்தத்தை உங்கள் மேல் தெளிப்பதற்கு, ஸ்ப்ரே பண்ணுவதற்கு அற்புதமான ஏற்பாடு நிர்வாகத்திலே செய்திருக்கிறார்கள். ஆகவே பெரியோர்களே, நல்லங்கள், குழந்தைகள், பொருட்கள், நகைகள் இவைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கூட்டம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய நகைகள், உடைமைகள், பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக பணிவோடு வேண்டுகிறோம்.
ஹலோ
அன்பு கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, பக்தகோடி பெருமக்களே, 6 கால பூஜைகள் முடிவுற்று இப்பொழுது சப்த சமுத்திர நதிநீர்களிலே ஆவாகனம் செய்து வைக்கப்பட்ட புனித நீர் கலசங்கள் இதோ சிவாச்சாரியார்கள்.
கடம் புறப்பாடு செய்திருப்பதால் இரு புறங்களிலும் கடம் வருவதற்கு வழி விட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்ளும். குடம் எடுத்துட்டு வாங்க,
ஐயா கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் வழி விடுங்க.
கலசம் நிர்வாகத்தின் சார்பாக உத்தரவு வருகிறார்கள் சிவாச்சாரியார் பெருமக்கள். அந்த புனித நீர் கலசங்களை எடுத்து வருகின்ற அற்புதமான காட்சியை பார்க்கின்றோம். தயவு செய்து கலசம் வருவதற்கு வழிவிடுங்கள். கலசம் வழிவிட்டு நில்லுங்கள். காவல்துறையினுடைய அன்பான பணி கூட்டம் அதிகமாக இருக்கிறது. உங்கள் குழந்தைகள், நகைகள், உடைமைகள் இவைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சிவநேச செல்வர்களே, இன்னும் சில நிமிட நேரங்களிலே பெரும் சுவாமி பெருவிழா என்று சொல்லக்கூடிய குடமுழுக்கு விழா இனிதே நடைபெற இருக்கின்றது. பக்தகோடி பெருமக்களும் தாய்மார்களும் விரைவாக வருகை தந்து கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கும்பாபிஷேக தரிசனம் பாவ விமோசனம் என்று சொல்வார்கள். ஆகவே விரைவாக வாருங்கள். மகா கும்பாபிஷேகமாகப்பட்டது. எங்களது நகைகள் குழந்தைகள் பொருட்கள்
வேலியின் வழியாக மகாமண்டபத்தில் ஏறுகின்ற அந்த காட்சியை பார்க்கின்றோம். அதனைத் தொடர்ந்து கலசங்கள் புறப்பாடாகி கலசங்களை கொண்டு வருகின்ற சிவாச்சாரியார் பெருமக்கள் விமானத்தினுடைய மேல்தளத்திற்கு சென்று அந்த புனித நீரை கும்பாபிஷேக அன்பர்களுக்கும் தாய்மார்களுக்கும் திருக்கோவில் நிர்வாகம், திருப்பணி குழுவினர்கள் மற்றும் கிராமவாசிகள் அனைவரின் சார்பாக அன்பான வேண்டுகோளை வைத்து
உங்கள் அத்தனை பேரையும் இருகரம் பிடித்து வருக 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 என்று வரவேற்கிறேன். தயவு கூர்ந்து யாரும் விமானத்தின் மேல்தளத்திற்கு செல்ல வேண்டும். அந்த சிவாச்சாரியார்கள் மட்டும் விமானத்தின் மேல்தளத்திற்கு செல்ல வேண்டும். மற்றவர்கள் கீழே அதை கண்ணுவதற்காக இவ்வளவு பேர் இங்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே எல்லோரும் அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க வேண்டும். ஆலயத்திற்கு இதோ சிவாச்சாரியார் பெருமக்கள் மேலே வந்துவிட்டார்கள். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, மங்கள வாத்திய இசை முன்னே வர சிவாச்சாரியார் பெருமக்கள் அற்புதமாக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்திரிகையில் கண்டகண்டும் சரியாக 11 மணிக்கெல்லாம் பெரும் சாந்து பெருவிழா என்று சொல்லக்கூடிய குடமு எல்லோரும் சிவாய நம என்று சொல்லுங்கள்.
ஓம் ஹங்காய நமः, ஓம் வாசகவே நமः, ஓம் தட்சகாய நமः, ஓம் கார்கோடகாய நமः, ஓம் சங்கபாலாய நமः, ஓம் குடிகாய நமः, ஓம் பத்மாய நமः, மகாபத்மாய நமः, கைசத்யாய நமः, கர்மாய நமः, அஜ்ஞானாய நமः, வைராக்கியாய நமः, அடைசத்யாய நமः, ராஜசாய நமः, தாமசாய நமः, சாத்வீகாய நமः, சிம்மாதராய நமः, கதயுகாய நமः, திரேதாயுகாய நமः, தாபரயுகாய நமः, கலியுகாய நமः, प्रीतो भव, सुप्रसन्नो भव, वरदो भव, स्वामिन्न चतुर्विद्याभ्य स्वागतार्घं गदादिकरान्तकारेण हां गदाद्रवाः ऊं धरवेगाः ॐ शिखादेवगणे हैं कवदादव हौ नेत्रेभ्योगणे हहत्रादगणे अत्रेदादम ॐ परन्तुगणेन मन्त्राक्षरैः मनसा वक्तादिर्वेद्य आत्मरत्नादना शिवादरवाः विद्यादित्वादना शिवादरवाः शिवदत्तादरवाः शिवादरवाः लिङ्गादिभिः पुष्पधामाभिः अलङ्कृत्य ஒரு இனிமையான ஒரு நல்ல வேலை. எல்லா வாத்தியங்களும் அமைதி, எல்லா வாத்தியங்களும் 2 நிமிஷம், அனைத்து வாத்தியங்களும் 2. அதனால என்று வந்தாயினும் எம்பெருமான் தான் திறந்திருக்கேன். நடராஜா கையப்படி வச்சிருக்கிறார்ல, பாப்பா எப்ப வந்த அப்படின்னு கேட்கிற மாதிரி இவ்வளவு நாட்கள் கும்பாபிஷேகம் மிக சிறப்பான வகையில திருப்பணி குழுவினர்கள் கிராமவாசிகள்.
பல்வேறு அருளாளர்களை ஒத்துழைப்பினால் நடைபெறுகிறது. நாம் எல்லோரும் சேர்ந்து இறைவனை பிரார்த்திக்க வேண்டும். கையை விட தலைக்கு மேல கையை தூக்கி கும்பிட்டோம்னா கால்கள் நம் கைகளிலே படும். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் எங்களது கிராமத்திலே அருள்பாலிக்கின்ற அகிலாண்டேஸ்வரி அம்பிகையோடு அருளக்கூடிய பிரம்மபுரீஸ்வர பெருமானே, உன்னுடைய பேரருளால் நிகழ்ந்து வரும் கும்பாபிஷேக வைபவத்தில் பங்கு பெற்ற கல்வன் ஏடுடைய மலரால் உனை நான் தொழுது ஏற்ற பீடுடைய பிரபாபுரம் மேவிய நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் கிடைக்கப்பெற்று நல்ல மழை வளம் கிடைக்கப்பெற்று விவசாயங்கள் வியாபாரங்கள் அம்பாள் சண்டிகேஸ்வர பெருமான், நந்திய பெருமான், முகப்பு கோபுரம் ஆகிய கோபுரங்களிலே ஒரே நேரத்தில் மகா கும்பாபிஷேகம் நிகழ்கிறது. ஒரே நேரத்தில் மகா கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. எல்லாரும் சாமி அனைத்து விமானங்களையும் நாமம் நம சிவாய மந்திரம்.
ஐயா கொஞ்சம் புனல்ல விட்டுருங்க, புனல்ல.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லார் மேலையும் தண்ணி தெளிக்கிறதுக்கு ஸ்ப்ரே பண்ற தீர்த்தப்படுவதற்கு அழகாக இதோ ஸ்ப்ரே செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
கும்பாபிஷேக தீர்த்தம் அனைவருக்கும் கிடைக்கும். கும்பாபிஷேக தீர்த்தம் அனைவருக்கும் ஸ்பிரேயர் மூலமாக படத்தில் ஆவாகனம் செய்யப்பட்ட 20 லிட்டர் 800 லிட்டர் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே யாரும் கிட்ட நெருங்கி கூட்ட நெரிசல் பண்ண மாட்ட வேண்டாம். உங்களை தேடி தீர்த்தம் வந்து கொண்டிருக்கிறது. தம்பி நல்லா பாசா மேல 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 கீழே கையை மேல வைங்க.
யாகசாலையில
கும்பாபிஷேக கலையம் தீர்த்தம் நிரப்பப்பட்ட கலையம் ரூபாய் 50க்கு யாகசாலை கொட்டகையில் விற்கப்படுகிறது. மையம் விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கலசம் 50 ரூபாய். யாகசாலையில சப்த சமுத்திர நதிநீர்களிலே ஆவாகனம் செய்து வைக்கப்பட்ட புனித நீர் மண் கலசங்கள் 50 ரூபாய்க்கு விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். கொடுத்து 50 ரூபாய் சில்லறையாக இருந்து வாங்கிட்டு போங்க. உங்களால் முடிந்த நன்கொடைகளை ஆலய வளாகத்திலே கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே நன்கொடைகளை கொடுத்து உங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். வேதாரண்ய நண்பர்களின் சார்பாக சுவை அன்னதானம் வெகு சிறப்பாக.
ஒரே நேரத்தில் தீபாராதனை சகலவாத்தியம் அனைத்து ஒரே நேரத்தில் மகா தீபாராதனை.
ஆலயத்தினுடைய
ஹரஹர மகாதேவ, ஹரஹர மகாதேவ, ஹரஹர மகாதேவ, ஹரஹர
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
திருத்தணி குருவர்கள் விநாயக பெருமான் மண்டபத்துக்குள்ள இருக்கிற சுவாமி சன்னதி விநாயக பெருமான் சன்னதியானத்துக்கு எல்லாரும் வருமாறு
எல்லாரும் பிள்ளையார்ட்ட வந்துருங்க.
தொடருங்க ஐயா. வர்ணனை தொடரலாம். அற்புதமான வர்ணனை செய்யக்கூடிய அன்பர் வர்ணனை.
இங்கே நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்மன் உடனுரை பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களையும் கிராமவாசிகளையும் பொதுமக்களையும் சிவனைய செல்வர்களையும் சாலைக்கு தெற்கே அமைக்கப்பட்டுள்ள அன்னதான கூடத்தில் அனைவருக்கும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியது நமது வேதாரண்ய பகுதியைச் சேர்ந்த அன்பர்கள் மெய்யன்பர்கள்.
பேரன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, அன்புள்ளம் கொண்ட நண்பர்களே, நடைபெற்று தாயாக இருக்கின்ற கருவறையில் இருக்கின்ற சுவாமி அம்பாளுக்கு பரிமாண மூர்த்தங்களுக்கு அற்புதமாக கும்பாபிஷேகம் நடந்தேறி வருகிறது. அனைவரும் கண்டுகளித்து இறையருள் பெற்று உங்களால் முடிந்த நன்கொடைகளை மூன்று இடங்களிலே ஆலயத்தினுடைய பின்புறம் அர்ப்பணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களால் முடிந்த நன்கொடைகளை அவர்களிடத்திலே கொடுத்து உங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். கும்பாபிஷேகம் பார்த்துட்டு வர தாய்மார்கள் பெரியவர்கள் எல்லாம் பார்த்தா ஏதோ ஊட்டி கோயிலை விட அற்புதமாக வருகின்ற காட்சியை பார்க்கிறோம். இந்த
சகலவாத்தியம் சகலவாத்தியம் வாசிங்க.
பகுதியில இப்போதான் முதல் முதலாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சகலவாத்தியம்.
அன்பார்ந்த பக்தர்கள் மெய்யன்பர்களே, இப்பொழுது விநாயகர்.